இந்த ஆதவ் அர்ஜுன் அவரை பற்றியும் பேசுகிறது இதாக இருக்குது. அவரெல்லாம் ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில், வெக்கக்கேடு. லாட்ரியில் கொள்ளையடித்த பணத்தை வந்துக்கிட்டு காப்பாற்றுவதற்காக ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்த ஒரு நபர். அவர் வந்துக்கிட்டு திருமாவளவன் தான் கட்சியை விட்டு விலக்குனார், இவர் தான் கட்சியை விட்டு விலகினார். விலகிட்டு விஜய் கட்சியில் போய் சேர்ந்தார். இப்போ விஜய் கட்சியில் சேர்ந்துட்டு திருமாவளவனை போய் பார்த்து வாழ்த்து பெறுறாரு. என்ன நடிப்புப்பா இது, இந்த மாதிரி நடிப்பை நான் எங்கேயும் பார்த்ததில்லை. திரு விஜய் கட்சியில் சேர்ந்துட்டார், ஆனால் திருமாவளவன் தான் என் தலைவருங்கிறார். விஜய் எப்படி கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு தெரியலை.
முதல்ல தலைவர் அண்ணன் என்னுடைய ஆசான்.
எம்ஜிஆர் ஒரு காலத்தில் சொன்னார், காமராஜர் என் தலைவர், அண்ணா எனது வழிகாட்டின்னு. அந்த வசனத்தை பார்த்துருச்சாரான்னு தெரியல. ஆனால் திருமாவளவன் தான் தலைவரான். திருமாவளவன்ட்ட பல கொள்கைகளை கற்றுக்கிட்டாராம்.
கொள்கை ரீதியான பயணத்துல வந்து தலைவர் திருமாவளவன் கிட்ட தான் வந்து மிகப்பெரிய கருத்துக்களை வந்து உள்வாங்கி கள அரசியலை கற்றுக்கொண்டேன்.
என்ன கொள்கை? ரெண்டு சீட்டு வாங்கிட்டு ஐம்பது கோடி வாங்குகிற கொள்கையை கற்றுக்கிட்டீங்களா? இல்லை இன்னொருத்தன் வீட்டில் போய் கட்சி ஆஃபீஸை வந்து அபகரித்து, வீட்டை அபகரித்து கட்சி ஆஃபீஸ் வச்சார், அந்த கலையை கற்றுக்கிட்டீங்களா? என்ன கொள்கையை கற்றுக்கிட்டீங்க? இல்லை ஒருதலை காதல் இதெல்லாம் நிறைய உருவாக்க போகிறீங்களா மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன்? என்ன கொள்கைகளை திருமாவளவன்ட்டிருந்து கற்றுக்கிட்டீங்க? அப்போ நீங்கள் போட்டது பூரா நாடகமா? நான் த கட்சியை விட்டு திருமாவளவனை விட்டு நீங்கள் விலகுனதெல்லாம் நாடகமா? திருமாவளவனும் விஜயனும் ரகசிய விஜயும் ரகசியமாக பேசிக்கிட்டு நான் இவரை விளக்குறேன், நீ உன் கட்சியில் சேர்த்துக்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு கட்சியை விட்டு விலகுனீங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் முட்டாள்கள்னு நினச்சிங்களா? அதனால் சரியான ஜோக்கராக இருக்கீங்க. இப்போ திருமாவளவனையும் ஜோக்கராக்கிட்டீங்க. மக்கள் உங்கள் ஜோக்கர் கதைகள்லாம் வேடிக்கை பார்க்கணும், வேடிக்கை பார்க்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அதுதான் மிக கேவலமான விஷயம். நீங்கள்லாம் ஒரு அரசியல்வாதி, உங்களோட நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் முட்டாள்தனம் பண்ணுவீங்க, அதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கிட்டு போகணுமா? அதனால் அடுத்த கருத்து திருமாவளவனுக்கு, இது ஆதவ அர்ஜுனுக்கு சொல்கிறேன். அரசியல் உள்ள பூஜ்ஜியம், அரசியலில் நேற்று முளைத்த காளான். இந்த ஜிம்மிக் வேலை பண்ணுறதெல்லாம் வேறு ஆள்கிட்ட வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வச்சு வச்சுக்காதீங்க. முதல்ல உங்கள் மாமனாரை ஒழுங்காக எல்லா கேஸையும் விட்டு வெளியில் வர சொல்லுங்கள். ஃப்ராடு பண்ணுற வேலை வச்சுக்க சொல்லாதீங்க. குண்டர் சட்டத்தில் பிடிபட வேண்டியவர் உங்கள் மாமனார். காப்பாற்றி விட்டது ராஜாத்தி அம்மாள், அவர்களுக்கு உதவுனது சசிகலா. அதை பற்றின கதை பெரிய கதை.
மாட்டின் கதை பெரிய கதை. நீங்கள் உங்கள் மாமனாரை காப்பாற்றுறதுக்காக உள்ளே வந்து உங்கள் வீட்டிலேயே ஈடி வந்து ரைடு அடித்தான். அதனால் நேர் வழியில் சம்பாதிக்காமல் குறுக்கு வழியில் சம்பாதித்த பணத்தை காப்பாற்றுவதற்காக அரசியலுக்கு வந்தவர் இந்த இவர் ஆதவ் அர்ஜுன். தமிழ்நாட்டு மக்கள் இவரெல்லாம் ஒரு அரசியல்வாதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத வந்து அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். பட்ஜெட்டு போட்டாங்க. பட்ஜெட்டில் என்னென்ன போட்டிருக்காங்கங்கிறத நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றின கருத்து சொல்லலாம். ஆனால் எப்படி நீங்கள் பார்த்தாலும் பட்ஜெட்டில் எப்படி வரும் தெரியுமா? ஏழைகளுக்கு நிவாரணம் கிடைக்காது, அது உறுதி. அது நீங்கள் பார்க்கவே வேணாம். பாஜக ஆட்சியில் ஏழைகளுக்கு நிவாரணம் கிடைக்காது, பணக்காரர்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் வரை வருமான வரி இல்லையா? அதாவது மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிற ஒரு உங்களுக்கு வர வருமான வரி இல்லை. வரவேற்கிறோம், ஏன்னா வரிக்கு எதிரானவர்கள் நாங்கள். ஓ பன்னெண்டு லட்சம் வரை எக்ஸாம்ஷன் கொடுத்துட்டீங்க. ஏழைகளுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள் நீங்கள் கொடுத்தது. மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்க வசதியானவங்க தான், பாவம் அவங்களும் வரி கட்டுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நீ கொஞ்சம் நஞ்சம் வரி வாங்குற நாற்பது பர்சன்ட், ஒரு லட்சம் சும்மா ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் சம்பாதிக்கிறான் பாவம். ஒரு லட்சம் ரூபா சம்பாதிக்கிறான்னா பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறான். அதில் நாற்பதாயிரம் ரூபா அவன் எடுத்துக்கிறான் வெக்கம் இல்லாமல். பாஜக அரசாங்கம் நாற்பதாயிரம் ரூபா. அப்போ அறுபதாயிரம் ரூபா தான் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறவனுக்கு கிடைக்கும். இவர் அரசாங்கம்னு இருக்கிற பேரில் நாற்பது நாற்பதாயிரம் எடுத்துக்குவார். ஊரில் இருக்கிறவன்லாம் இழிச்சவன், முப்பதாயிரம் டு நாற்பதாயிரம் இழிச்சவன் கஷ்டப்படுவான் அப்படின்னு. அது சரி, அவங்களுக்கு கொடுத்தீங்க ரைட்டு. ஏழைகளுக்கு என்ன கொடுத்தீங்க சொல்லுங்கள்? ஏழைகளுக்கு என்ன கொடுத்தீங்க? மினிமம் பேலன்ஸை நீக்குனீங்களா? நீக்குங்க முதல்ல. இதுவரை மினிமம் பேலன்ஸ் எத்தனை ஏழைகள் ஆயிரம் ரூபா இல்லாதவனுக்கு இப்போ கலெக்ட் பண்ணுங்களா, அதெல்லாம் திருப்பி கொடுங்க. அப்போ தான் உங்களை ஏழைகளின் பிரதிநிதியாக எடுத்துக்கொள்ள முடியும்.